தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் என்ற இஸ்லாமிய அமைப்பு சார்பாக நேற்று ஏராளமானோர் திரண்டு வந்து சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் மீது பரபரப்பு புகார் கொடுத்தனர். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடந்த இப்தார் விருந்து நிகழ்ச்சி கண்ணியமான முறையில் நடக்கவில்லை. அந்த நிகழ்ச்சியில் இப்தார் நிகழ்ச்சி நோன்புக்கு சம்பந்தமே இல்லாத குடிகாரர்களும் ரவுடிகளும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு வந்த உண்மையான நோன்பை கடைபிடித்தவர்கள் கலந்து கொள்ள அனுமதிக்கப்படவில்லை என்றெல்லாம் புகார் தந்துள்ளார்கள். நடிகர் விஜய் ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பே வந்தது தவறு. நோன்பு திறக்கும் நேரத்திற்கு பத்து நிமிடத்திற்கு முன்பாக அவர் வந்திருக்க வேண்டும். அவர் நடத்திய இப்தார் நிகழ்ச்சி விதிமுறைகளுக்கு மாறாக நடந்ததால் உரிய சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் அளித்துள்ளனர். ஐயா, ஒரு நிகழ்ச்சிக்கு லேட்டா வர்றது தான் தவறு. முன்னாடி வந்தது கூடவா தப்பு? நீங்க இந்த நிகழ்ச்சி கண்ணியமா நடக்கலன்னு சொல்றீங்க. ஆனா அங்கிருந்த நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய தோழர்கள் அப்படி எதுவுமே சொல்லலையே. இதெல்லாம் உங்கள் அரசியல் நாடகம் என்பது நம் தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியாது என்று நினைக்கிறீர்களா?